ஓடி போனா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது சிவபார்வதி பங்களா ஈசான் வல்லநாடு மாயா வெள்ளாளகுல வெள்ளாளகுல முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பாலகிருஷ்ணன் சி கோனா தீத்தாம்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ராஜ் புதிய முகம். நான்காவது வந்து கொண்டிருப்பது பலவாச பேச்சியம்மாள் கயத்தார். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல ஸ்ரீ மூலக்கரை. ஆறாவது வந்து கொண்டிருப்பது, ஆறாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவால் ஐயனார்துறை முருகனார் பேரூரி. ஏழாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பட்ட வேல்முருகன் கீழநத்தம் கீழநத்தம். எட்டாவது வந்து கொண்டிருப்பது முத்தியாதேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியார் ராமசாமி வல்லவராயநத்தா. ஒன்பதாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் நாகம்பட்டி அருணா துரைப்பாண்டி அருணா துரைப்பாண்டி மருகால் குறிச்சி SCSPK Karunakaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர்.
இந்த ரெண்டு மாடை விட்டுருண்ணே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு பந்தயத்திலே ஒன்றாக முதலாவது வந்து கொண்டிருப்பது சிவபார்வதி பங்களா ஈசான் வல்லநாடு மாயா மாயா வெள்ளாளகுல மாயா வெள்ளாளகுல வெள்ளாளகுலா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பாலகிருஷ்ணன் பாலகிருஷ்ணன் சீதாம்பட்டி பாலகிருஷ்ணன் கோனா சீதாம்பட்டி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு நல்ல முத்துசாமி ராஜ் புதிய முத்தூரா பலவாச பேச்சியம்மாள் கயத்தாரா.
அப்படியே வச்சுக்கோங்க. ம், ஆமாம்.
வல்லநாடு மாயா வெள்ளாளகுல மாயா வெள்ளாளகுலா. சாரதி பொட்டல் துறை. பாலகிருஷ்ணன் கோனா சீதாம்பட்டி பாலகிருஷ்ணன் கோனா சீதாம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி பாலகிருஷ்ணன் சீதாம்பட்டி பாலகிருஷ்ணா. மூன்றாவது நான்காவது
<laughs> ஓட்டி வாண்ணே. அண்ணே, ஓட்டி வாண்ணே, ஓட்டி வாண்ணே. ஓட்டி வாண்ணே, முன்னாடி. ஆ, ரைட்.
கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல ஸ்ரீ மூலக்கரை, கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல ஸ்ரீ சேவன் மூலக்கரை, மூலக்கரை. ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி மாரி ராஜா. நான்காவது வந்து தீத்தாம்பட்டி கோணா தீத்தாம்பட்டி பாலகிருஷ்ணன் கோணா தீத்தாம்பட்டி. கொஞ்சம் ஸ்லோ போட்டு ட்ரெயின் லைட்டை ஸ்லோ போட்டோம். முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டிகள், 15 வண்டிகள். முதலாக வந்து கொண்டிருப்பது சிவபார்வதி பங்களா ஈசான் வல்லநாடு மாயா வெள்ளாளகுலம், மாயா வெள்ளாளகுலா.
நான் லைட்டாக ஓடிக்கணும், முன்ன ஓடிக்கணும்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் SPSPK Karunakaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர், இளைய ஜமீன்தார் கடம்பூர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை, கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை. நான்காவது வந்து கொண்டிருப்பது அதான மூலக்கரை மாடு. முதல் நாலு. ஆமா, நான்காவது வந்து கொண்டிருப்பது பாலகிருஷ்ணன் கோணா தீத்தாம்பட்டி, பாலகிருஷ்ணன் கோணா தீத்தாம்பட்டி. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு துரைச்செல்வி அரசு ரெடியா? முத்தியாத்தேவர் நினைவாக ஆனந்தத்தேவர் வள்ளியூர் ராமசாமி வளவரா இலத்தமா? முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இளவலங்காலுடைய கம்மவர் சங்கம் மற்றும் கம்மவர் சங்கம் மற்றும் கம்மவர் இளைஞரின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டோட்டி பந்தயத்திலே முதல் பரிசை தட்டி செல்லும் உரிமையாளருக்கு LED TV, LED TV, LED TV. முதல் பரிசை தட்டி செல்வதற்கு சிவபார்வதி பங்களா ஈசாத் வல்லநாடு மாயா வெள்ளாள குலமா SCSPK Karunakaraja இளைய ஜமீன்தார் கட்டம் போடுறா. கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரையா பாலகிருஷ்ணன் கோணா சீதா பட்டியா முத்தியாத்தேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர் கண்கொடுத்த துணை வேல்முருகன் கீழ நத்தமா? கடுமையான போராட்டம். முதலாக வந்து கொண்டிருப்பது சிவபார்வதி பங்களா ஈசாத் வல்லநாடு. சிவபார்வதி வேதனை பிடிச்சிக்கோங்க, வேதனை. சிவபார்வதி பங்களா ஈசாத் வல்லநாடு, சிவபார்வதி பங்களா ஈசாத் வல்லநாடு, வல்லநாடு மாயா வெள்ளாளகுடா, மாயா வெள்ளாளகுடா.
ஓடிக்கணும்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது SPSPK Karunakaraja இளைய ஜமீன்தார் கட்டவர். போட்டு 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 வைகிட்டு போட்டு வைகிட்டு போட்டு கீரை மாத்திர பசிக்கிற போட்டு இழுவே டப்புனு போட்டு பைக்கு வீடியோ வண்டி வாங்க. அண்ணே கொஞ்சம் வாங்க, வீடியோ வண்டி வாங்க. வீடியோ நீங்க பதிவு பண்ணி நீங்க முன்னாடி வாங்க, வீடியோ விட்டுட்டு வீடியோ வச்சு போட்டாங்க முன்னாடி வாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது அண்ணே டூ வீலர் வாங்குறேன், பைக்கு சொல்லிக்கிட்டு இருக்க வாங்குறேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது சிவபார்வதி பங்களா ஈசா வல்லநாடு, சிவபார்வதி பங்களா. அது போட்டா இருக்க ரத்தம் வரும். அண்ணே முதல் மாட்டுக்கு போடு போட்டு வைகிட்டு போட்டு வைகிட்டு போட்டு இழுத்து போட்டு போட்டு வைகிட்டு போட்டு டூ வீலர் போட்டு.
ரைட் வண்டி வலது பக்கம் திரும்புங்க. ரைட் வண்டி பேரு. ரைட்டு. போய் டபுள் திருப்பிருங்க பாத்துக்கோங்க. மாடு இடது பக்கம் போகணும், மாடு இடது பக்கம் போகணும். இளவழகானினுடைய கம்பளம் சங்கத்தின் மற்றும் முகவர் இளைஞர் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல. நான் வலது பக்கம் திரும்புறோம், வலது பக்கம் திரும்புறோம். ஏற்கனவே இடது பக்கம், இடது பக்கம் திரும்புங்க. முதலாவதாக சிவபாரதி பங்களா ஈசான் வல்லநாடு. முன்னாடி ஓட்டு, முன்னாடி ஓட்டும். அப்படி இல்லைங்க. சிவபாரதி பங்களா ஈசான் வல்லநாடு மாயா வெள்ளாள கூட மாடு இருப்பாருங்க.
முத கொடிக்கு தனியாக மாடு.
அப்படியே நிப்பாருங்க. அப்படியே வா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது.
ஒழுங்குதப்பா.
ஆ, சரிண்ணே. ஓடிக்கோங்க. ஆ, ஓட்டிக்கோண்ணே.
கொஞ்சம் ஸ்லோவா போட்டு.
மொத கொடி மொத மாடு தனியா.
கொஞ்சம் ஸ்லோவா போட்டு டோரு. கொஞ்சம் ஸ்லோவா போங்க. பார்ப்பதற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது SSPK Nagaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர், இளைய ஜமீன்தார் கடம்பா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சுரேஷ், முன்னாடி போறியா? அதான் லெஃப்ட் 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 பாட்டு. சுரேஷ் முன்னாடி போறியா? போ, முன்னாடி போட்டோம்.
ஓடிக்கணும், ஓடிக்கணும்.
முதலாவது பைக் வண்டிக்கு முன்ன வர வண்டி தான். முதல் வண்டி முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியாக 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 சிவபார்வதி பங்களா ஈசா வல்லநாடு மாயா வெள்ளாளங்குளம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை. கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை. ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரபேரி மாரிராஜா, துணை சாரதி சரவணா. அவர் பெரிய மனுஷன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூணாவது காலம். முதலாவது போட்டு வைக்கிட்டு போட்டு போட்டு போட்டு. முதலாவதாக மைக் வண்டிக்கு முன்ன போற வண்டி தான் முதல் வண்டி. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியாக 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 சிவபார்வதி பங்களா ஈசான் வல்லநாடு, சிவபார்வதி பங்களா ஈசான் வல்லநாடு, மாயா வெள்ளாளங்குளம், மாயா வெள்ளாளங்குளம், வெள்ளாளங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டல் சுரை துறை சாரதி ராஜா. வேகத்தடை இருக்கு, வளைவு இருக்கு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கணபதி தேவர் நினைவாக அருணாச்சலத்தேவர் ஸ்ரீ மூலக்கரை, கணபதி தேவர் நினைவாக அருணாச்சலத்தேவர் ஸ்ரீ மூலக்கரை, மூலக்கரை. ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரபேரி மாரிராஜா, துணை சாரதி சரவணா. மூணாவது நாலாவது கண்ணுக்கே தெரியல. முதலாவதாக மைக் வண்டிக்கு முன்ன வர வண்டி தான் மொதா வண்டி. மைக் வண்டிக்கு முன்ன வர வண்டி தான் மொதா வண்டி. சிவபார்வதி பங்களா ஈசாத் வல்லநாடு, மாயா வெள்ளாளங்குளம், மாயா வெள்ளாளங்குளம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை.
மாடை வெடி விட்டுருண்ணே.
மூன்றாவது நான்காவது கண்ணுக்கு யாருன்னே தெரியல. நடந்து முடிந்த பெயமாட்டு பந்தயத்தில் முதல் பரிசை தட்டி சென்றது 18ஆம் கருப்பசாமி துணை எம் எம் ராஜா பிரதர் சங்கரப்பேரி மூக்கையா தேவர் சங்கரப்பேரி.
அண்ணே, மாடை விட்டுருண்ணே, மாடை விட்டுருண்ணே.
இரண்டாவது வரிசை தட்டி சென்றது வெங்கடேஷ் பாளையங்கோட்டை, வெங்கடேஷ் பாளையம் டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை. மூன்றாவது வரிசையை தட்டி சென்றது உதயம் துரைப்பாண்டியன் நாலங்குளா.
அண்ணே, லைட்டை மெதுவா வச்சுக்கோண்ணே. அண்ணே, லைட்டை மெதுவா.
மூலக்கரை, மூலக்கரை.
அண்ணே, மெதுவா வச்சுக்கோண்ணே.
மாவட்ட தலைவர் மாயாண்டி சங்கரபுரம் மாயாண்டி துறைசார்பு முருகா. நான்காவது ஐந்தாவது இடத்தில் பிடித்ததற்கு முதல் பரிசு பெறும் மாட்டின் உரிமையாளருக்கு
குறைச்சு விட்டது.
அருணாச்சலத்தில் மூலக்கரை, கணபதி அருணாச்சலத்தில் மூலக்கரை.
முதலாவதாக மைக் வண்டிக்கு முன்ன வர வண்டிதான் மொத வண்டி. மைக் வண்டிக்கு முன்ன வர வண்டிதான் மொத வண்டிய சிவபார்வதி பங்களா ஈசான் வல்லநாடு. சிவபார்வதி பங்களா ஈசான் வல்லநாடு. மாயா வெள்ளாளங்குளம், மாயா வெள்ளாளங்குளம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை. கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது SVSP K Karunagaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர், இளைய ஜமீன்தார் கடம்பூர். நான்காவது வந்து கொண்டிருப்பது பலவச பேச்சியம்மாள் கயத்தார், பலவச பேச்சியம்மாள் கயத்தார். ஓட்டி வருகின்ற சாரதி சங்கம்பட்டி சுடலைமணி, சுடலைமணி. மூன்றாவது மாட்டை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சண்முகபுரம் மாயாண்டி. இரண்டாவது மாட்டை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சங்கர கருணாகராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர். ஓட்டி வருகின்ற சாரதி சண்முகபுரம் மாயாண்டி, திரைச்சாரதி முருகா. நான்காவது வந்து கொண்டிருப்பது நாங்கள் பார்த்த வரைக்கும் நான்காவதாக பலவேச பேச்சியம்மாள் கயத்தார், பலவேச பேச்சியம்மாள் கயத்தார். ஓட்டி வருகின்ற சாரதி சங்கம்பட்டி சுடலைமணி, சுடலைமணி பாண்டிய. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது முதல் பரிசை தட்டி சென்று சிறிய மாட்டு பந்தயத்தில் முதல் எல்இடி டிவியை தட்டி சென்றது சிவபார்வதி பங்களா ஈசா. சொல்ல ஐயா வேற யாரும் ஓட, ஐயா வேற சப்போர்ட் பண்ணாதீங்க. ஓ ஓட உள்ள கட்ட ஓ நிப்பாட்டு பரஜா பின்ன நிப்பாட்டு நின்னுக்கோ. ஓடாத பரிசு பேரா பாத்துக்கோ.
லைட்டா மெதுவா வச்சுக்கோண்ணே.
முதல் பரிசு தட்டி சென்றது சிவபார்வதி பங்களா ஈசாத் வல்லநாடு மாயா வெள்ளாளகுலா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை, ஸ்ரீ மூலக்கரை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது SVSP K Karunagaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர், இளைய ஜமீன்தார் கடம்பூர். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு பரவச பேச்சியம்மாள் கயத்தாரா. குற்றத்தவர் நினைவு ஆனந்தத்தேவர் வள்ளி ராமசாமி மகராஜ. வண்டி ஸ்டார்ட் பண்ணு. வண்டியில உட்கார்ற மாடு நேரம் வந்தா என்ன செய்யும்? வண்டியில ஸ்டார்ட் பண்ணு. படகுல வண்டி நாட்டு. சங்கம்பட்டி சுடலைமணி துணைச்சாரதி பாண்டிய. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. நான்காவது பரிசு தட்டி சென்றது பரவேச பேச்சியம்மாள் கயத்தார், பரவேச பேச்சியம்மாள்.